ஆதரவற்ற குழந்தைகளுக்கு சிறகுகள் கொடுத்த ரவுண்ட் டேபிள் மற்றும் லேடிஸ் சர்க்கிள் அமைப்புகள். தன்னார்வ தொண்டு அமைப்புகளால் சென்னையிலிருந்து கோவைக்கு விமானத்தில் பறந்த 15 குழந்தைகள். கோயம்புத்தூர் வடக்கு லேடிஸ் சர்க்கிள் 11, கோயம்புத்தூர் வடக்கு ரவுண்ட் டேபிள் 20 மற்றும் மெட்ராஸ் ஆங்கரேஜ் ரவுண்ட் டேபிள் 100 ஆகிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி என்ற நிகழ்வின் மூலம் சென்னையில் உள்ள ஆதரவற்ற இல்லத்திலிருந்து 15 குழந்தைகளை கோவைக்கு விமானத்தில் அழைத்து வந்து கோவையில் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கினர்.
I'd also like to invite our treasurer for our Ladies Circle 11, Varshini, to please join on the dais as well. So now that we have all the dignitaries on stage, I would like to call Mr. Pankaj Bhaiya to please come on the stage and say a few words as the chief guest today.
And LC India, our main motive is to
For almost 63 years.
என் பேர் காயத்ரி. நாங்கள் எஸ்ஆர்எஸ் சர்வோதயா ஹாஸ்டல்லேருந்து வரோம், சென்னை செக்பட்டில் இருந்து. நாங்கள் காலையில் 6 ஓ கிளாக் எங்கள் ஹாஸ்டலுக்கே வந்து ரவுண்ட் டேபிள் வந்து எங்களுக்கு ரவுண்ட் டேபிள் ஆஃப் அந்த கிளப் வந்து எங்களுக்கு வேன் வந்தாங்க. வேன் வந்து கூப்பிட்டு போனாங்க ஏர்போர்ட் வரைக்கும். ஏர்போர்ட்டில் வந்து எங்களுக்கு லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்லை, எங்களுக்கு ஃப்ளைட் இது ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஆசைப்பட்டோம், ஒரு நாள் ஃப்ளைட்டில் போயிருக்க மாட்டோமா, போயிருக்க மாட்டோம். நாங்கள் நிறையா வாட்டி ஆசைப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, ஒன் மந்த்து ஃப்ளைட்டில் போக போகிறோம் சொல்லிட்டு, ஒரு 15 கேர்ள்ஸ் மட்டும் போக போகிறோம்னு சொல்லி நேம் லிஸ்ட் கொடுத்தாங்க. அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் என்னைக்கு 20.